kisukisu dot com வழங்கும் சினி மசாலா. நானும் ரவுடி தான் இந்த படம் செம்ம ஹிட்டு. இது ஹிட் ஆனதுனால பயங்கர சந்தோஷத்துல யார் இருக்காங்க அப்படின்னா விஜய் சேதுபதி தான். இவரோட நடிப்புல இந்த வருஷம் மட்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் நம்ம பார்க்கறதுக்காக வெயிட்டிங்ல காத்துட்டே இருக்கு. சமீபத்துல தர்மதுரை அப்படின்ற ஷூட்டிங்ல விஜய் சேதுபதி பயங்கரமான ஒரு சண்டை காட்சியில இருக்கும்போது தெரியாம அவர் கண்ணில் வந்து பலத்த அடிபட்டிருக்கு. இதுக்கப்புறமா அவரை பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்திருக்காங்க. டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவர் கண் நரம்புல வீக்கம் வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் மன வருத்தத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ விஜய் சேதுபதி வந்து சீக்கிரமா குணமடைய நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம்.
ப்ரே பண்ணுங்க.
ப்ரே பண்ணுவேன், நீ எங்க போனாலும் நான் ப்ரே பண்ணுவேன். எல்லா சாமியும் நல்லா ப்ரே பண்ணுவேன்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.